வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. முதலில் வானிலை அமைப்பை பார்ப்போம். குஜராத்தில் ஒரு வாரம் நீடித்திருந்து குஜராத்தை வெள்ளக்காடாக்கி கொண்டிருந்த அந்த வலுவான வரலாற்று நிகழ்வு குஜராத் தரைப்பகுதியை விட்டு நேற்றைக்கு இறங்கி கராச்சிக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தென்மேற்காக நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இறங்கிய உடனேயே அது புயலாக உருவெடுத்தது. அஸ்னா என்ற பெயர் வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். அஸ்னா என்ற பெயர் கொண்ட புயலாக உருவெடுத்து தற்பொழுது அது ஓமன் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு ஓமன் நாட்டை நோக்கி நகரும். இது ஒரு புறம் இருக்க, வங்கக்கடலிலே ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றே தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்தது. இன்றைக்கு அதிகாலையில அது டிப்ரெஷனாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டது. இன்றைக்கு இரவு முப்பத்தி ஓராம் தேதி மாலை இரவிலே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது கரை கடப்பதற்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையை ஒன்றாம் தேதி செப்டம்பர் ஒன்று பிற்பகல் அல்லது இரவு இரண்டாம் தேதி வரை அது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் சத்தீஸ்கர் ஒடிசாவை கடந்து மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும். இது நான்காம் தேதி வரை நகரும். இந்த அமைப்பால் இந்திய வானிலை அமைப்பு எப்படி மாறப்போகிறது என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் அறிவிக்கப்பட்டது போலவே மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டர் மழை பொழியும். அது நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி மாவட்டமாக அமையலாம் என்றோம். அதே போல நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில எட்டிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. தென்காசி மற்றும் தேனி மாவட்டத்தின் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி முதல் திருவள்ளூர், சென்னை வரைக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்களிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களுக்கு வடக்கே நேற்றைக்கு நல்ல மழை. நேற்றைக்கு முன்தினம் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் நல்ல மழை, வட உள் மாவட்டங்கள் வரைக்கும்.
ஒட்டுமொத்த இந்திய வானிலையை பார்க்கும் பொழுது ஆந்திர பிரதேச கரையில் தீவிரமாகி கொண்டிருக்கூடிய, கரை கடக்க நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய, கரையை கடக்க முற்பட்டு கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு இருகாற்று இணைவை தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு கரை கடப்பது அது விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் பகுதியாக இருந்தாலும் அது ஒரு அறுபத்தைந்திலிருந்து எழுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட விட்டு விட்டு வீசக்கூடிய காற்றை கொடுத்து ஒரு மழைப்பொழிவை அங்கே கொடுத்தாலும் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவை இரு காற்று இணையும் இடமாக விஜயவாடா முதல் ஹைதராபாத் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியாக அமையும். ஒங்கோல், தெனாலி, ரேப்பள்ளி, மச்சுலிப்பட்டினம், நர்சாபூர், பீமாவரம், விஜயவாடா மற்றும் தாடைப்பள்ளிக்கூடம், காக்கிநாடா, அமலாபுரம் இது உட்பட மேற்கே அமராவதி, குண்டூர் மற்றும் தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த மாநில ஒட்டுமொத்த அனைத்து மாவட்ட பகுதிகளுக்கும் விஜயவாடா முதல் ஹைதராபாத் வரை இடைப்பட்ட பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க போகிறது. இன்றைக்கு ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மேற்கு பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு மேகமூட்டத்துடன் குளிர்ந்த வானிலையை கொடுத்து கொண்டிருந்தாலும் மழைப்பொழிவு கொடுக்காமல் விலகாது. கண்டிப்பாக இன்று பிற்பகலுக்கு பிறகு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் மழை படிப்படியாக அதிகரிக்கும். நாளை ஒன்றாம் தேதியும் மறுதினம் இரண்டாம் தேதியும் கன மிக கனமழை பொழிவு ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி மற்றும் வடக்கு பகுதி, ஒட்டுமொத்த தெலுங்கானா பகுதி, ஒட்டுமொத்த வட ஒடிசா பகுதி, ஒட்டுமொத்த சத்தீஸ்கர் பகுதி, பிறகு மகாராஷ்டிராவின் நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகள், பிறகு குஜராத் வரைக்கும் உள்ள அனைத்து மேற்கு மாவட்டங்கள், சரி மேற்கு மாநிலங்கள், ராஜஸ்தான் உட்பட, பிறகு அதனைத் தொடர்ந்து அனைத்து இமயமலை ஓரமுள்ள மா மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது ஆந்திர பிரதேசத்தில் பாதிக்கு வடக்கே, கர்நாடகாவில வடக்கு ஓரம், ஒட்டுமொத்த தெலுங்கானா முதல் அனைத்து மாநிலங்களுக்கும் வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. அந்த மழைப்பொழிவு எட்டாம் தேதி வரை அனைத்து வட மாநிலங்களுக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை மட்டும் கொடுக்கும். அதுவும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அரபிக்கடலில் வடக்கு பகுதியில் அசனா புயல் உருவாகாமல் இருந்திருந்தால் அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கேரளா, கர்நாடகா வழியாக கண்டிப்பாக வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். நல்ல வசமாக ஆந்திர பிரதேசத்தில் அமைந்திருக்கிற நிகழ்வு எப்பொழுதுமே கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மழைப்பொழிவை தான் கொடுத்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த அமைப்பு அரபிக்கடலில் ஒரு அமைப்பு உருவாகாமல் இருந்திருந்தால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது சாதாரண ஒரு எட்டு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு தொடர்கிறது. இந்த நிலை ரெண்டாம் தேதி வரை தொடரும், மூன்றாம் தேதியும் தொடரும். ஆனால் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கரை கடக்கக்கூடிய ரெண்டாம் தேதி, உள்ளே நகரக்கூடிய மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி மிதமான மழை பொழிவாக ஆங்காங்கே கொடுக்குமே தவிர இந்த சுற்றின் மழை தமிழ்நாட்டில் கேரளாவிலே வரக்கூடிய நான்காம் தேதி வரை இருக்கும். மூன்றாம் தேதி வரை தான் உறுதி. நான்காம் தேதிக்கு பிறகு எட்டாம் தேதி வரை தென் மாநிலங்களுக்கு ஒரு இடைவெளி, வட மாநிலங்களுக்கு தீவிர மழைப்பொழிவு. அனைத்து மாநிலங்களுக்கும், டெல்லி உட்பட, தலைநகர் உட்பட, காஷ்மீர் உட்பட வரக்கூடிய எட்டாம் தேதி வரை, மூன் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை படிப்படியாக வட மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு பரவலாகும். அதற்கு புதிய அதற்கு அடுத்தபடியாக புதிய நிகழ்வு ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் உருவாகி ஒடிசா ஒடிசாவின் தெற்கு பகுதி அல்லது மையப்பகுதி வழியாக அது சத்தீஸ்கர் வழியாக வட மாநிலங்கள் நோக்கி நகரும். அதுவும் வடக்கு ஒடிசா அல்லது மத்திய ஒடிசாவில் அமைந்தால் பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்காது. தெற்கு ஒடிசாவில் அமை அமைந்தால் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் மாலை இரவு இடிமழை பொழிவை எட்டாம் தேதிக்கு பிறகு கொடுக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நிகழ்வும் எட்டாம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வும் பெரிய அளவிலே ஒரு பரவலான கனமழை பொழிவு மிக கனமழை பொழிவுலாம் கொடுக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நாம் எதிர்பார்த்தது போலவே ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு தான் ரெண்டாம் தேதி வரை தொடரும். மாலை இரவு நேரத்தில் தான், அதுவும் பக காலையில் இருக்காது, மாலை இரவு நேரத்தில். இரண்டாம் தேதிக்கு பிறகு அது மூன்றாம் தேதிக்கு பிறகு நான்கிலிருந்து ஏழாம் தேதி வரை ஒரு இடைவெளியை கொடுத்து, இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெரிய அளவிலே மழை இருக்காது. எட்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு தொடங்கினாலும் அதுவும் ஒரு பெரிய அளவிலே தமிழ்நாட்டிற்கு மழை இருக்காது. வட மாநிலங்களுக்கு வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். பிறகு பதினைந்தாம் தேதி வாக்கில் பதிமூன்றுக்கு மேல் பதினாலு பதினைந்து தேதி வாக்கில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகும். அது வடக்கு ஆந்திர பிரதேசம் வழியாக கண்டிப்பாக நகரும். ஐ அதாவது புரட்டாசி மாதம் முதல் இரண்டு மற்றும் மூன்று நான்காவது வாரம், அதாவது செப்டம்பர் பதினைந்திலிருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை புரட்டாசியில் கொடுக்கும் அளவிற்கு, தென்மேற்கு பருவமழையையும் தீவிரப்படுத்தும் அளவிற்கு, தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சியும் ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு இருக்கிறது. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் புரட்டாசியில் நல்ல மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, வட மாநிலங்களுக்கு நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமாக போகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.